அனைவருக்கும் வணக்கம். நான் கேப்டன் கோயிலில் உட்காந்துருக்கேன். வந்து ஒரு அரை மணி நேரம் ஆகுது. எல்லா மக்களும் கூலி வேலைக்கு போகிறவங்க, கட்டட வேலைக்கு போகிறவங்க அவ்வளோ பேரும் வந்து காலையில் பூ வாங்கி போட்டு கேப்டனை தரிசிச்சுட்டு போய்கிட்டு இருக்காங்க. அதேமாரி எவ்வளோ பேர் இப்போ காலையில் நான் வந்து ஒரு அரை மணி நேரத்தில் கிட்டத்தட்ட ஒரு எப்படி பார்த்தாலும் ஒரு நூறு பேர் இருக்கும். அதாவது வந்து குழந்தைகளை கூட்டிகிட்டு வராங்க, ஃபேமிலியாக வர்றாங்க. இங்கே லோக்கலில் உள்ளவங்க மாதிரி தான் தெரியுது. கூலி இது வேலைக்கு போகிறவங்க குடும்பத்தை கு குழந்தைங்களை கூட்டிகிட்டு வந்து சாமி கும்பிட்டு போகிறாங்க. அதேமாதிரி கட்டிட வேலை, கூலி தொழிலாளிங்க அவங்கெல்லாம் வந்து பூ வாங்கி போட்டு சாமி கும்பிட்டு போய்கிட்டு இருக்காங்க. அதுமாதிரி ஆஃபீஸ் போகிறவங்க இன்னும் வந்து சாமி கும்பிட்டு ஷூவும் டையுமா வர்றாங்க. வந்து ஷூவை கழட்டி போட்டுட்டு அவ்வளோ பேரும் போய் பூ வாங்கி போய் சாமி கும்பிட்டுட்டு போய்கிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு மனிதர்கள் மனதிலும் கேப்டன் வாழ்ந்து கொண்டு இருக்கிறாருக்கு இதுதான் உதாரணம்.